அப்ப இந்த இடத்துல சிம்மராசிக்காரர்களை ஒரு கையை கட்டுன மாதிரி அவங்களால இருக்க முடியாது. அவங்களுக்குரிய மரியாதையோ அங்கீகாரமோ அவங்களுக்குரிய கௌரவமோ அவங்களுக்குரிய அந்த பர்சனாலிட்டியில ஒரு மதிப்பு இல்லைனாலும் சிம்மராசிக்காரர்கள் வாழவே தெரியாது. அவங்க யாரையெல்லாம் வளர்த்து விட்டார்களோ, வளர்த்த கடா மார்புல பாதிந்த மாதிரி யாருக்கெல்லாம் நன்மை செஞ்சீங்களோ, யாரெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்களோ, யாரையெல்லாம் கூட இருந்து வளர்த்து விட்டீங்களோ அவங்க உங்களை முதுகுல குத்தக்கூடிய ஒரு காலம். அப்ப உங்களுடைய தலைமை பண்புக்காக நீங்கள் போராடி சில பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிருவீங்க. எதிரிகளுடைய சூழ்ச்சி வலையில நீங்க ஆட்பட்டு போயிடுவீங்க. உங்களுக்கு இந்த நேரம் நான் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணுங்கிற எண்ணங்களை பேராசையாக கேது தூண்டுவார். ராசிக்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பம், காசு, தனம், பொருளாதாரம், அந்த இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் ராசி மேல வந்து உட்கார்றாரு. அதைத்தான் நான் முன்னவே சொன்னேன், கூட இருப்பவர்களால் சில துரோகங்கள் உங்களுக்கு வரும். அப்ப அந்த இடத்துல நீங்க எவ்வளவு நம்பிக்கை வச்சீங்களோ அந்த நம்பிக்கை பொய்த்து போகும் விதமான சூழ்நிலைகள் நடக்கலாம். உங்கள் நம்பிக்கையில் அவநம்பிக்கை வந்து விடலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம். குருவாழ்க, குருவே துணை.
காலசக்கரத்துக்கு ஐந்தாவது ராசி நம்மளோட சிம்ம ராசி சார். சிம்ம ராசினாலே சூரியனை அம்சமா கொண்ட ராசி தான். சோ சிம்ம ராசியை பத்தி சொல்லணும்னா கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தவங்களுக்கு இப்போ கடகத்துல இருந்து வந்த அந்த அஷ்டமத் சனி இவங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. சோ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அஷ்டமத் சனி ஸ்டார்ட் ஆயிருக்குன்ற ஒரு பயம் இருக்கும். இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சி பலன்கள் ராகு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரா இல்ல கேது இன்னும் கொஞ்சம் அந்த சனியோட சேர்ந்து ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுமா, இவ்வளவு குழப்பங்கள் கேள்விகள் இருக்கும். சோ சிம்ம ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
சிம்மம் சூரிய பகவானை அம்சமாக பெற்றவர்கள். சூரியனுடைய அந்த பேராற்றல், ஆளுமை திறன் இல்லைங்களா? நவகிரகத்துல ஒரு ஒரு நாயகன் சூரிய பகவான். சூரியனை மையமாக வைத்துதான் மற்ற கிரகங்கள் எல்லாம் கணக்கில் எடுத்துக்கிறோம். அப்படிப்பட்ட சிம்மத்தில் பிறந்தவர்கள் எப்பயுமே ஒரு தனிமா ஒரு தனிமையா சாதிக்கணும், தனித்து போராடணும், அந்த வெற்றி என்னுடையதாக இருக்கணும். நான் இவங்கனால மேல வந்தேன், இவங்களை பிடிச்சு மேல வந்தேன் அப்படின்ற பேர் எனக்கு வேண்டாம். அது சின்னதோ பெருசோ, நான் என் அனுபவத்தில் நாம் போராடி பெற்ற வெற்றியாக இருக்க வேண்டும் என்ற குணம் சிம்மத்திட்ட இயல்பாக இருக்கு. அப்ப அந்த குணத்தை வந்து இவங்க ஆயுதமா பயன்படுத்தி, மூலதனமாக பயன்படுத்தி நிறைய விஷயங்களை சாதிச்சிருப்பாங்க கடந்த காலங்கள்ல. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சிக்கு பிறகு ராசிக்கு எட்டுல சனி உட்காரும் போது இந்த ஆளுமை திறனுக்கே பிரச்சனை வந்துருச்சு. இவங்க யாரையெல்லாம் வளர்த்து விட்டார்களோ, வளர்த்த கடா மார்புல பாதிந்த மாதிரி யாருக்கெல்லாம் நன்மை செஞ்சீங்களோ, யாரெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்களோ, யாரையெல்லாம் கூட இருந்து வளர்த்து விட்டீங்களோ அவங்க உங்களை முதுகுல குத்தக்கூடிய ஒரு காலம். அதுதான் எட்டுல சனி உட்காரும்போது. ஆனா இது ஒரு விதத்துல ஜோதிட சாஸ்திர அமைப்புப்படி என்ன சொல்றோம் அப்படின்னா, ராசிக்கு ஆறு ஏழு கூடைய பாதகாதிபதி சனி பகவான். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரியனை அம்சமாக பெற்றதுனால சனி பகவான் வந்து சூரியனுக்கு பகை கிரகம். அப்பா மகன் உறவா இருந்தாலும் பகை கிரகம். நோயை கொடுக்கக்கூடிய கிரகமும் சனி பகவான் தான். ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய பாதிப்புகள், பார்ட்னர்கள், மனைவி, திருமண வாழ்க்கை, ஒரு மாரகத்தன்மை, மரணத்திற்கு ஒப்பான கண்டங்கள், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு சனி பகவான் தான். அப்படிப்பட்ட ஒரு பாவ கிரகம் எட்டாம் இடத்துக்கு போறது நல்லதுன்னு மூல நூல்கள் சொல்லுது.
ம்.
பாதகாதிபதி போய் மறையிறது நல்லது. அட்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இவர்களுடைய சிம்ம ராசிக்கு குரு பகவானே இவர்களுக்கு ராசிக்கு ஐந்து கூடைய பூர்வ புண்ணியாதிபதியாக இருந்து இவர்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியத்தை தன்னுடைய வீட்டை குரு பார்க்கறதுனால, சிம்ம ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறதுனால, ஆன்மீகத்தால, தெய்வ தரிசனங்களால, தான் செய்த தான தர்மத்தால, தன்னுடைய முன்னோர்கள் செய்த தான தர்மத்தால இவர்கள் அஷ்டமச்சனியினுடைய பாதிப்புகளிலிருந்து வெளியில வர முடியும் அப்படின்னு அமைப்புகள் இருக்கு. அப்ப சனி பகவானுடைய பாதிப்புகளிலிருந்து நீங்கள் வெளியில வர முடியும்னு சொன்னா குரு பார்வையில இருக்கக்கூடிய ராகுவினுடைய பாதிப்புல இருந்தும் நீங்கள் வெளியில வரலாம். அப்ப ராகு என்ன பாதிப்பை கொடுப்பாரு, எப்படி வெளியில வர்றது, அதுதான் முக்கியமான ஒரு கேள்வி.
ம்.
அப்ப ராசிக்கு ஏழாம் இடம், இந்த இடத்துல ராகு வந்து பெயர்ச்சியாகிறார் மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. இதுவரை மீனத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் கும்பத்துக்கு வர்றார் அப்படின்னு சொன்னா ராசிக்கு அது ஏழாம் இடமா போயிடுது.
ம்.
ராசிக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பம், காசு, தனம், பொருளாதாரம், அந்த இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் ராசி மேல வந்து உட்கார்றாரு. உங்க சிம்மத்துல வந்து கேது பகவான் உட்கார்றாரு. அப்ப இந்த ராசி கேது ராகு பகவானுடைய அந்த சமசப்தம பார்வையிலையும் எட்டுல வந்து உங்களுக்கு சனி பகவானுடைய ஆளுமைகள்லையும் உங்களுக்கு உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலம். அப்ப ஏழாம் இடம் என்பது ஒரு மனைவி அல்லது ஒரு பெண்ணுக்கு ஒரு கணவன், ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டீங்க, அந்த தொழில ஒரு பார்ட்னர் அல்லது தொழிலில் இருக்கக்கூடிய உதவியாளர், அவங்களுக்கு அவங்க அவங்கள வச்சுதான் நீங்க அந்த டீமை வச்சுதான் நீங்க அந்த நிறுவனத்தை நடத்துறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க யாரை நம்பி இருக்கக்கூடிய அந்த ஆட்கள், இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஏழாம் இடம். இதுல சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரும்.
ம்.
அதைத்தான் நான் முன்னவே சொன்னேன், கூட இருப்பவர்களால் சில துரோகங்கள் உங்களுக்கு வரும். அப்போ அந்த இடத்துல நீங்க எவ்வளவு நம்பிக்கை வச்சீங்களோ அந்த நம்பிக்கை பொய்த்து போகும் விதமான சூழ்நிலைகள் நடக்கலாம். உங்கள் நம்பிக்கையில் அவநம்பிக்கை வந்து விடலாம்.
ம்.
அப்ப கூட இருக்கவங்க மேல ஒரு கண்ணு இருந்துகிட்டே இருக்கணும். இவங்க எப்ப வேணாலும் நமக்கு எதிராக செயல்படுவார்கள், அது நம்மளுடைய நேரங்காலம் அப்படி இருக்கு. அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு பாதுகாப்பா உங்க சைட்ல சேஃப் ஜோன்ல நீங்க இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருந்துகிட்டீங்கன்னு சொன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானால இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல நீங்க வெளியில வரலாம். குரு பகவானுடைய பார்வை ராகுக்கு இருப்பதனால நீங்க வெளியில வந்துருவீங்க. ஏழாம் இடம் சார்ந்த கலத்திரம் சார்ந்த மன வாழ்க்கை சார்ந்த குடும்பம் சார்ந்த நண்பர்கள் சார்ந்த பார்ட்னர்ஷிப் சார்ந்த உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவு குரு பார்வையில இருக்கிற வரையும் அந்த ஒரு வருஷம் குரு பார்வை, அதுலயும் அதிசாரமா குரு பகவான் கடகத்துக்கு வந்து திரும்ப மிதுனத்துக்கு வருவார். அது சில மாதங்கள் நடக்கும்.
ம்.
இருந்தாலும் உங்களுக்கு குருவினுடைய பார்வை ஆண்டின் துவக்கத்திலேயே ராகு பகவானுடைய பெயர்ச்சி காலங்களிலே இருக்கிறதுனால நீங்க ஃபேஸ் பண்ணிடுவீங்க. எங்க பாதிக்கப்படுவீங்க அப்படின்னு சொன்னா கேது பகவானுடைய தாக்கத்தால நீங்க பாதிக்கப்படுவீங்க.
நீங்க சொன்ன மாதிரி ராகுவோடைய பாதிப்பை வந்து நம்ம இந்த மாதிரியெல்லாம் சேஃப் ஜோன்ல இருந்து நீங்க விளையாடுனீங்கன்னா அந்த கேம்ல நீங்க ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இருந்தாலும் ஒரு பக்கம் கேது இருக்காரு இல்லையா? இப்ப கேது பகவான்கிட்ட இருந்து அந்த ஒரு பாதிப்பு நமக்கு கிடைக்குமா, இல்ல அதுல இருந்து நம்ம தவிர்த்து போயிடலாமா?
நிச்சயமா நீங்க கேட்ட மாதிரி சேஃப் ஜோன்ல இருந்து விளையாண்டா வாழ்க்கையே ஒரு விளையாட்டு தான். அப்படிப்பட்ட ஞானத்தை கேது கொடுப்பார். உங்களை என்ன பண்ணுவார்னா கேது பகவான் வந்து அது கழுத்துக்கு மேற்பட்டு பாம்பு கிரகம்னு சொல்றாங்க. அதான் பாம்பு தலை மனித உடல்.
உம்
உங்களுடைய தலைமை பண்பு. சிம்மம்னா என்ன? நான் ஒரு லீடரா இருக்கணும், ஒரு தலைமை பண்பா இருக்கணும், ஒரு காட்டுக்கு ராஜா போன்று நான் இருக்கணும் அப்படின்னு சொல்றதுனாலதான் அதுக்கு நமக்கு சிங்கத்தை நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப உங்களுடைய தலைமை பண்புக்காக நீங்கள் போராடி சில பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிருவீங்க. எதிரிகளுடைய சூழ்ச்சி வலையில நீங்க ஆட்பட்டு போயிடுவீங்க. உங்களுக்கு இந்த நேரம் நான் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணுங்கிற எண்ணங்களை பேராசையாக கேது தூண்டுவார். உங்களுடைய ஆசையை தூண்டி உங்களுக்கு இந்த இப்போ வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சில பதவிகள் கிடைக்க போகுது, உங்களுக்கு இந்த மாதிரி வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, இந்த நபரோட நீங்க வந்து பயணம் பண்ணுனீங்கன்னா நீங்க வந்து பெரிய ஆளா அவர் ஆக்கி விட்டுருவாரு உங்களை, அல்லது இந்த தொழிலை நீங்க செஞ்சீங்கன்னா பெரிய ஆளா வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாயை வலை உங்களை சுத்தி தூண்டப்பட்டு அந்த தலைமை பண்பு கிடைக்கணுங்கிறதுக்காக நீங்கள் போராடி எப்படி வந்து அந்த பாம்பு தலை மனித உடல் போன்று உங்களுடைய அந்த தலைமை பண்பும் உங்களுடைய ஆளுமை திறனும் பாதிப்படையக்கூடிய ஒரு காலம்.
உம்
அப்ப இந்த இடத்துல கொஞ்சம் நிதானமா, இது நமக்கு வந்து ஒரு கடினமான காலம். சனி பகவானுடைய பயிற்சியும் சாதகமா இல்லை, ராகு பகவானுக்கு கூட குருவோட பார்வை இருக்கு, கேது நம்ம ராசி மேல இருக்கிறாங்க. அப்ப நம்ம இந்த நேரத்துல கொஞ்சம் அமைதியா போகணும், நிதானமா இருக்கணும், ஞானத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சில அமைதிய மௌன விரதத்தை எங்க பேசணுமோ அங்க பேசணும், யார்கிட்ட வாக்குறுதி கொடுக்கணுமோ அங்க கொடுக்கணும், இடமறிந்து ஏவலறிந்து குறிப்பறிந்து பழக வேண்டும் அப்படிங்கிறத அந்த கேது வந்து இவர்களுக்கு ராசி மேல உட்கார்ந்து புகுத்தக்கூடிய ஒரு காலம்.
பொறுமை. உம்
அப்ப இந்த இடத்துல சிம்மராசிக்காரர்களை ஒரு கையை கட்டுன மாதிரி அவங்களால இருக்க முடியாது. அவங்களுக்குரிய மரியாதையோ அங்கீகாரமோ அவங்களுக்குரிய கௌரவமோ அவங்களுக்குரிய அந்த பர்சனாலிட்டியில ஒரு மதிப்பு இல்லைனாலும் சிம்மராசிக்காரர்கள் வாழவே தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு அதை கெடுக்கும் விதமா தான் ஞானத்தை கொடுக்கும் விதமாக கேது வந்து உட்கார்றாரு. அதனால கொஞ்சம் விழிப்புணர்வும் கவனமும் சிம்மராசிக்கு கண்டிப்பாக தேவை. தொழில் விஷயத்துல அகலக்கால் வைக்கக்கூடாது. எந்த விஷயத்திலுமே தன்னை சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ப வேண்டாம். இதுதான் சிம்மத்துக்கு சொல்லக்கூடிய பலன்.
நீங்க சொன்ன மாதிரி இப்ப அவங்களோட பர்சனாலிட்டி எப்பயுமே பாத்தீங்கன்னா சிம்ம ராசி ரொம்ப கம்பீரமா ஒரு கௌரவமா இருக்கக்கூடிய ராசி. அவங்களுக்கு பர்சனாலிட்டிலே இப்ப கொஞ்சம் பாதிப்பு தரக்கூடியது. சோ அவங்கள அவங்களே டவுட் பண்ணிக்கிற சூழ்நிலை தான். அவங்களுக்கு ஒரு நல்ல ஆஃபர் வந்தாலோ இல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவங்க பண்ணணும்னு நினைச்சாலோ, பிசினஸா இருக்கட்டும் ஸ்டடீஸா இருக்கட்டும், அவங்க பண்ணலாமா? ஒரு குழப்பம் இருக்கும். இந்த நேரத்துல எனக்கு இப்படி ஒரு ஆஃபர் வருது, இது நல்லதுன்னு நினைக்கிறதா கெட்டதுன்னு நினைக்கிறதா? அப்படி இருக்க சூழ்நிலை இவங்க எப்படி கையாளணும்?
ராசி மேலேயே கேது உட்கார்ந்துருக்கனால, மனசு மேலேயே கேது அப்படின்ற கிரகம் இருக்கிறதுனால இவங்களுக்கு இந்த தடுமாற்றமும் குழப்பங்களும் வரும்.
இருக்கிற பொசிஷன்லேயே சில பிரச்சனைகள் வரலாம். அப்ப குருவோட பெயர்ச்சியுமே உங்களுக்கு ராசிக்கு லாபத்துல நிக்குது. உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் வந்து பாத்துக்கிறார். அப்ப நீங்க முயற்சியெல்லாம் திட்டம்லாம் கரெக்டா தீட்டிடுவீங்க. கரெக்டா ஒரு கிளாரிட்டி வியூல நீங்க திங்க் பண்ணுவீங்க. ராசி மேல கேது இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து குருவினுடைய அனுகூலம் இருக்கிறதுனால ராசிக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய மனோ திடத்தை வந்து குரு பார்க்கிறதுனால திட்டங்கள்லாம் கரெக்டா தீட்டிடுவீங்க. ஆனா அது டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நமக்கு நெகட்டிவா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க வந்து கூடுமான வரையும் உங்களுடைய புத்திக்கு அது தப்புன்னு தோணும், அல்லது உங்க புத்திக்கு அது நடக்காதுன்னு தோணும். அந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஓரங்கட்டி வைத்து விட்டு உங்களுடைய திட்டங்களை எல்லாம் பதினோரு மாதங்களுக்கு பின்பாக ரா இந்த ராகுகேது பயிற்சியில ஒன்றரை வருஷம் இருக்குன்னா அந்த பதினோரு மாதத்துக்கு மேல சில மாற்றங்கள் நடக்கும்.
ம்.
அந்த காலகட்டங்கள்ல உங்க சுய ஜாதக தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி மாற்றங்களை செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு பாதிப்புகள் இல்லை.
நீங்க என்னென்ன பாதிப்பு வரும், எதுலாம் நம்ம முன்னெச்சரிக்கையா இருக்கணும், இது எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம் சார். இருந்தாலும் இந்த கோயில் வழிபாடு இவங்க வந்து கொஞ்சம் நம்ம ஆன்மீக சைடு நம்ம ட்ரை பண்ணலாமே, இந்த நேரத்துல நம்ம கடவுளை வழிபட்டா சரியாகுமா அப்படின்ற ஒரு ஏக்கம், ஒரு நம்பிக்கை இருக்கும். சோ அவங்க எந்த சாமி, எந்த கோயில் வழிபாடு பண்ணா இன்னும் அவங்களுக்கு கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்ணுவாங்க?
சிம்மம் அப்படின்னாலே ஒரு சூரிய வெளிச்சம் அப்படி அப்படி இருக்கு இல்லையா? சூரியம்னா பிரகாசம் இல்லைன்னா இங்க எதுவுமே இல்லை. நான் உங்களை பார்க்க முடியாது, நீங்க என்னைய பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட பிரகாசங்கள். அப்போ அந்த தெய்வத்தை போய் பார்த்து தரிசனம் பண்ணுவதற்கு நமக்கு ரெண்டு கண்ணை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லணும். அந்த பார்க்கக்கூடிய அந்த அதனாலதான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்றாங்க, காலையில் எழுந்த உடனே முதல்ல சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒவ்வொரு சிம்மராசிக்காரர்களும் உங்களால முடிந்த அளவு உங்க ஊர்ல ஏதாவது ஒரு கோவில் இருக்குன்னா ஒளி விளக்கு தானம் செய்வது, அந்த வெளிச்சத்திற்கு தேவையான பொருட்களை தானமா கொடுக்குறது. அந்த கோவிலுக்கு நான் ஒரு பல்பு வாங்கி கொடுத்தேன், ஒரு லைட்டு போட்டு விட்டேன், லைட்டு கொடிக்கம்பம் வாங்கி கொடுத்தேன், ஒரு என்னால முடிஞ்சிச்சு ஒரு வசதி இருக்குன்னா ஒரு யூபிஎஸ் வாங்கி கொடுத்தேன், ஒரு சோலார் அமைச்சு கொடுத்தேன். அந்த மாதிரியான ஒரு பேட்டரி, யூபிஎஸ், இந்த மாதிரியான ஒளி சம்பந்தப்பட்ட வெளிச்சம் சம்பந்தப்பட்ட பொருள்களை வாங்கி தானம் தர்மம் கொடுப்பதன் மூலியமாக சூரிய பகவானுடைய பேர் ஆற்றலை நீங்கள் பெற்று, ஏன்னா ராகு கேதுவே ஒரு இருள் தான், உங்க ராசிய ஒரு இருள் சூழுது. அப்போ உங்களுக்கு வீட்டுல ஒரு இருட்டு வந்துருச்சுன்னா ஃபர்ஸ்ட் நம்ம தேடுறது வெளிச்சத்தை உருவாக்குறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்ப்போம். டார்ச் அடிப்போம், மொபைல்ல இருந்து லைட்டை போடுவோம், ஏதோ ஒண்ணு பண்ணுவோம் இல்லையா? அப்படி உங்களுக்கு சில பாதிப்புகள் வரும்போது இறைவனுக்கு நீங்கள் வெளிச்சம் கொடுத்தால் பெரிய புண்ணியம் கிடைக்கும். என்னால அந்த அளவுக்கு வசதி இல்லை, ஒரு பல்பு வாங்கி கொடுக்கலாம், எவ்வளவு வந்துட போகுது. ஒரு கோவில்ல போய் தீபம் ஏற்றுவதன் மூலியமாக, கோவிலுக்கு தீபத்திற்கு தேவையான எண்ணெய்களை வாங்கி கொடுப்பதன் மூலியமாக நீங்க பெரிய புண்ணியங்களை தேடிக்கொள்ளலாம். அந்த தீபம் வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்க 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 உங்க வாழ்க்கையில் துன்பம் நீங்கி வெளிச்சம் உருவாகும். இது சிம்மராசிக்காரர்கள் இந்த ராகு கேது பயிற்சியில அவசியம் செய்ய வேண்டும்.
மலை சார்ந்த கோவிலுக்கு அதிகம் போகணும். மலை மேல் ஏறி தரிசனம் செய்யணும். அது எந்த கோவிலா இருந்தாலும் சரி. பொதுவா வந்து முருகன் கோவில்கள் குன்று மேல இருக்கும். மலை சார்ந்த சதுரகிரி, வெள்ளியங்கிரி, இந்த மாதிரி மலை சார்ந்த கோவில்கள் இருக்கு. வயதானவர்கள் மலை சார்ந்த கோவிலுக்கு போக முடியலன்னா மலை சார்ந்த கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கு செய்யக்கூடிய தான தர்ம உதவி மூலியமா அவங்க போகும்போது ஒரு வெளிச்சம் வேணும் இல்லையா, ஒரு டார்ச் லைட் வாங்கி கொடுங்க. அந்த வெளிச்சத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலியமாக சூரியனுடைய அம்சம் பெற்ற சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ச்சி பெறுவார்கள். இது இவர்கள் செய்ய வேண்டிய தானம்.
ரொம்ப சூப்பரா சொன்னீங்க சார். இருக்கிற ப்ராப்ளம்ஸ்ல இருந்து எப்படி வரணும், அவங்க எந்தெந்த விஷயத்துல ரொம்ப கண்ட்ரோலா இருக்கணும், இது எல்லாமே சொன்னீங்க. இன்னொரு பக்கம் வெளிச்சம் கொடுத்தாலே போதும், உங்க லைஃப் வந்து ரொம்ப பிரைட்டா இருக்கும் அப்படின்றது ரொம்ப சிம்பிளா அழகா சொல்லிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
குரு வாழ்க, குருவே துணை.